நடிகர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இந்திய தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் ஆவார். இவர் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இவர் பிறந்த இடம் திருவண்ணாமலை, சென்னை. இவர் இறப்பு ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஐம்பத்தி ஐந்து வயதில் காலமானார். கிருஷ்ணமூர்த்தி தனது சொந்த ஊரான திருவண்ணாமலையிலிருந்து திரைப்படங்களில் நடிக்கும் நோக்குடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சென்னை வந்தார். ஆரம்பத்தில் நடிப்பு முயற்சிகளில் தோல்வியுற்றார். பின்னர் இவர் குழந்தை இயேசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு படக்குழுவில் அலுவலக உதவியாளராக பணிக்கு சேர்ந்தார். பட தயாரிப்பின் முடிவில் தயாரிப்பு மேலாளராக உயர்ந்தார். பின்னர் இவர் பல திரைப்படங்கள், விளம்பரங்களில் தயாரிப்பு குழு உறுப்பினராக பணியாற்றினார். இதன் விளைவாக ஆரம்பத்தில் மேனேஜர் கிருஷ்ணமூர்த்தி என்று படங்களில் இவரது பெயர் குறிப்பிடப்பட்டது. தவசி திரைப்படத்தில் கிருஷ்ணமூர்த்தி நகைச்சுவை நடிகராக முன்னேற்றம் கொண்டார். பின்னர் இவர் இரண்டாயிரங்களில் நகைச்சுவை நடிகராக பல படங்களில் பணியாற்றினார். பெரும்பாலும் வடிவேலுடனான காட்சிகளில் தோன்றியுள்ளார். பாலாவின் நான் கடவுள் படத்தில் மனித கடத்தல் குழுவில் நடுத்தர மேலாளரான முருகன் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கார். மௌனகுருவில் ஊழல் நிறைந்த காவலராக நடித்ததற்காக இவர் விமர்சனம் ரீதியாக பாராட்டை பெற்றார். யானை மேல் குதிரை சவாரி படத்தில் இவரது பாத்திரம் குறித்து விமர்சகர் குறிப்பிடுகையில், கிருஷ்ணமூர்த்தி நடித்த ஐஸ்கிரீம் விற்பனையாளர் பாத்திரமானது அவரது நடிப்பு வாழ்க்கையின் மிகச்சிறந்த பாத்திரமாகும் என்றார். இவர் இறப்பு கேரளத்தில் குமினியில் மாரடைப்பால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் ஏழாம் நாள் அதிகாலையில் இவர் இறந்தார். அங்கு சக்தி சிதம்பரம் இயக்கிய பீமா படத்தின் படப்பிடிப்புக்காக சென்றிருந்தார். இவருக்கு மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் இருந்தனர். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் சீதனம், பெண்ணின் மனதை தொட்டு, தவசி, ரோஜா கூட்டம், ராஜா, அன்பே சிவம், பார்த்திபன் கனவு, கம்பீரம், இங்கிலீஷ்காரன், சுதேசி, திருவிளையாடல் ஆரம்பம், பொய், தீபாவளி மற்றும் பல படங்கள் நடித்துள்ளார்.